ஒரு நல்ல ஆராதனை செய்கிற மகளாய், நல்ல மதிப்பிற்குரிய கனத்திற்குரிய ஒரு மகனாய் மாற ஆண்டவர்கிட்ட சிறந்த வஸ்திரங்கள் இருக்கு. என்ன பாருங்க, தாவீது தன்னுடைய ராஜ வஸ்திரத்தை எடுத்து போட்டு அவன் ஆண்டவருக்கு முன்பாக சணல் நூல் தரித்து, அந்த வஸ்திரத்தை தரித்து அவன் நடனமாடி ஆண்டவரை ஆராதித்தான். ஆண்டவர் அவன் குடும்பத்தை மிக உயரத்திற்கு கொண்டு போனார். எனக்கு அன்பானவர்களே, நாம ஆண்டவர்கிட்ட ஆராதனை அபிஷேக வஸ்திரத்தை கேட்கணும், துதியின் வஸ்திரத்தை கேட்கணும், ரட்சிப்பின் வஸ்திரத்தை கேட்கணும். சில வஸ்திரங்கள் அந்த காலத்தில் ராஜாக்கள் போடுவாங்க, இல்லாட்டா சில வஸ்திரங்கள் வீரர்கள் போடுவாங்க. அவங்க தான் அந்த இல்லாட்டா படித்தவர்கள். அதே போல கர்த்தர் உங்களை சிறந்த வஸ்திரத்தினால உங்களை உடுத்தட்டும், ஆவிக்குரிய வஸ்திரம். ஆமீன். இந்த பூமியிலையும் ஆண்டவர் உங்களுக்கு நல்ல வஸ்திரத்தை நீங்கள் உடுத்த ஆண்டவர் உதவி செய்யட்டும். ஆமீன்.